Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். வாக்குகளை மீண்டும் எண்ணுங்கள், முன்வைக்கப்பட்டுள்ள முறைப்பாடு. மின்கட்டண குறைப்பு தொடர்பான அமைச்சரவை தீர்மானம். சிவாஜிலிங்கத்தின் உடல்நிலையில் முன்னேற்றம். கல்வி அமைச்சு வெளியிட்டுள்ள விசேட அறிவிப்பு. அனுரவின் இந்திய விஜயம் தொடர்பில் அரசாங்கம் வெளியிட்டுள்ள விசேட அறிவித்தல். வடக்கில் கொட்டி தீர்க்கப் போகும் மழை, வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவிப்பு. குடும்ப தகராறில் பறிபோன உயிர், கணவர் கைது. யாழ்ப்பாணத்தை உலுக்கும் காய்ச்சல், எடுக்கப்படவுள்ள நடவடிக்கை. தொடர்வன விரிவான செய்திகள். அண்மையில் நிறைவடைந்த நாடாளுமன்ற தேர்தலில் திகாமடுல்ல தேர்தல் மாவட்டத்தின் வாக்குகள் மீண்டும் எண்ணப்பட வேண்டும் என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஏ எல் எம் அத்தாவுல்லா கோரிக்கை விடுத்துள்ளார். இது தொடர்பில் புதிய ஜனநாயக முன்னணி சார்பில் போட்டியிட்ட முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஏ எல் எம் அத்தாவுல்லா இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவில் முறைப்பாடு அளித்துள்ளார். கல்முனையில் உள்ள இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் பிராந்திய அலுவலகத்தில் அவர் தமது முறைப்பாட்டை நேற்றைய தினம் முன்வைத்துள்ளார். இதன்போது கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் திகாமடுல்ல தேர்தல் மாவட்டத்தின் வாக்குகள் மீண்டும் எண்ணப்பட வேண்டும் என தெரிவித்துள்ளார். மேலும் இந்த விடயம் தொடர்பில் தேர்தல்கள் ஆணைக்குழுவிடம் விடுக்கப்பட்ட கோரிக்கை கவனத்தில் கொள்ளப்படவில்லை எனவும் அவர் தெரிவித்துள்ளார். மின் கட்டணத்தை முப்பத்தி மூன்று சதவீதத்தால் குறைக்க முடியும் என்ற எமது நிலைப்பாட்டில் எவ்வித மாற்றமும் இல்லை என அமைச்சரவை பேச்சாளர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். நேற்று இடம்பெற்ற அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் ஊடகவியலாளர் மாநாட்டில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். அவர் மேலும் குறிப்பிடுகையில், மின்சார சபை ஊழியர்களுக்கு எவ்வித விசேட கொடுப்பனவையும் வழங்காமல் இருப்பதற்கும் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. மின் கட்டணத்தை முப்பத்தி மூன்று சதவீதத்தால் குறைக்க முடியும் என்ற நிலைப்பாட்டில் நாம் உறுதியாக உள்ளோம். கடந்த அரசாங்கத்தால் மக்களிடமிருந்து பெற்றுக்கொள்ளப்பட்ட பணம் தொடர்பான தரவினை அடிப்படையாக கொண்டே நாம் அந்த கருத்தினை முன்வைத்தோம். எதிர்வரும் ஆறு மாதங்களுக்கு மின் கட்டணத்தை அதிகரிக்காமல் இருப்பதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும். அதன் பின்னர் மக்களுக்கு நிவாரணம் கிடைக்கும் வகையில் கட்டண திருத்தம் மேற்கொள்ளப்படும்.
கிடைக்கும் முதலாவது சந்தர்ப்பத்திலேயே மின் கட்டணத்தில் திருத்தங்களை மேற்கொண்டு மக்களுக்கு நிவாரணத்தை வழங்குவோம். நாம் அரசாங்கத்தை பொறுப்பேற்ற போது இலங்கை மின்சார சபையில் மக்களிடமிருந்து பெற்றுக்கொள்ளப்பட்ட பணத்தில் பாரிய தொகை செலவிடப்பட்டிருந்தது. எனவே தற்போது மின் கட்டணத்தை அதிகரிக்காமல் பேணுவதற்கான நடவடிக்கைகளையே மின்சார சபை முன்னெடுக்க வேண்டியுள்ளது. எதிர்வரும் ஆறு மாதங்களுக்கு அதற்குரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என குறிப்பிட்டுள்ளார். கொழும்பில் தனியார் வைத்தியசாலையொன்றில் அதிதீவிர சிகிச்சை பிரிவில் சேர்க்கப்பட்டுள்ள முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் எம் கே சிவாஜிலிங்கத்தின் உடல்நிலையில் சிறிது முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. தமிழ் தேசிய கட்சியின் பொதுச் செயலாளரான சிவாஜிலிங்கம் கொழும்புக்கு மருத்துவ பரிசோதனைக்காக சென்றிருந்த நிலையில் திடீரென உடல்நிலை பாதிப்புக்குள்ளானது. இதனை அடுத்து கொழும்பு கொள்ளுப்பட்டியில் அமைந்துள்ள தனியார் வைத்தியசாலையில் கடந்த சனிக்கிழமை சேர்க்கப்பட்டு அதிதீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வருகின்றார். இந்த நிலையில் அவர் கடந்த சனிக்கிழமை தொடக்கம் சுய நினைவற்ற நிலையில் காணப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டது. எனினும் செவ்வாய்க்கிழமை அவரது உடல்நிலையில் சிறிது முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இலங்கை தொழில்நுட்ப கல்லூரிகளில் நடாத்தப்படும் பாடநெறிகளுக்கு தகமையுடைய விண்ணப்பதாரிகளிடமிருந்து கல்வி அமைச்சினால் விண்ணப்பங்கள் கோரப்பட்டுள்ளன. இதன்படி விண்ணப்பதாரிகளில் இருந்து அவர்களது தகமைகளையும் திறமைகளையும் அடிப்படையாக கொண்டு பாடநெறிகளுக்கு மாணவர்கள் சேர்த்துக் கொள்ளப்படவுள்ளதாக கல்வி மற்றும் உயர்கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. இது தொடர்பான சகல தகவல்களும் உத்தியோகபூர்வ இணையதளத்தில் வெளியிடப்பட்டுள்ளதுடன் அத்துடன் விண்ணப்ப படிவங்களும் இவ்விணையதளத்தின் ஊடாகவும் சமர்ப்பிக்க முடியும். பாடநெறிக்கான விண்ணப்பங்களை இணைய முறையில் விண்ணப்பிக்க முடியாவிட்டால் இவ்வறிவித்தலில் காணப்படும் மாதிரி விண்ணப்ப படிவத்துக்கு அமைவாக ஏ ஃபோர் அளவிலான தாளில் உரிய விண்ணப்பத்தை தயாரித்து சரியான முறையில் பூரணப்படுத்தப்பட்ட விண்ணப்பங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பர் பதினைந்தாம் தேதிக்கு அல்லது அதற்கு முன்னர் உரிய தொழில்நுட்பவியல் கல்லூரியின் படிப்பாளருக்கு கிடைக்கக்கூடிய வகையில் பதிவு தபாலில் அனுப்பப்படுதல் வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அல்லது உரிய கல்லூரியின் தொழில் வழிகாட்டல் பிரிவுக்கு வந்து ஒப்படைக்கவும் வாய்ப்பு உள்ளது எனவும் கூறப்பட்டுள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் மூன்று நாட்கள் உத்தியோகபூர்வ இந்திய விஜயத்தின் போது பேச்சுவார்த்தைகளின் போதும் அவதானம் செலுத்தப்படும் விடயங்கள், எட்டப்படும் இணக்கப்பாடுகள் குறித்து டில்லியிலிருந்து கூட்டு அறிவித்தல் வெளியிடப்படும் என்று அரசாங்கம் தெரிவித்துள்ளது. மேலும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பதினைந்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மூன்று நாட்கள் உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டு இந்தியா செல்லவுள்ளார். அவருடன் வெளிநாட்டு அலுவல்கள் அமைச்சர் விஜித ஹேரத் மற்றும் பிரதி நிதி அமைச்சர் கலாநிதி ஹர்ஷன சூரியபெரும உள்ளிட்டோரும் இந்த விஜயத்தில் பங்கேற்க உள்ளனர். ஜனாதிபதி தலைமையிலான இந்த உயர்மட்ட தூதுக்குழு இந்திய பிரதமர் நரேந்திர மோடி, ஜனாதிபதி திரௌபதி முர்மு உள்ளிட்ட முக்கிய ராஜதந்திரிகளை சந்தித்து இருதரப்பு பேச்சுவார்த்தைகளில் ஈடுபடவுள்ளது. எனினும் இதன் போது அவதானம் செலுத்தப்படவுள்ள விடயங்கள், கையெழுத்திடப்படவுள்ள ஒப்பந்தங்கள் குறித்து டில்லியிலிருந்து கூட்டு ஊடக அறிவித்தல் விடுக்கப்படும். விஜயத்துக்கு ஓரிரு தினங்களுக்கு முன்னர் வெளிநாட்டு அலுவல்கள் அமைச்சினால் உத்தியோகபூர்வ ஊடக அறிவித்தல் வெளியிடப்படும் என அமைச்சரவை பேச்சாளர் மேலும் தெரிவித்துள்ளார். இலங்கையின் வடக்கில் பலத்த மழைக்கு வாய்ப்புள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் கூறியுள்ளது. குறைந்த அழுத்த பிரதேசம் தொடர்ந்தும் தென்கிழக்கு வங்காள விரிகுடா கடற்பரப்புகளுக்கு மேலாக காணப்படுவதுடன் அது அடுத்த இருபத்தி நான்கு மணித்தியாலங்களில் மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து இலங்கையின் வடக்கு கடற்கரைக்கு அருகில் தமிழக கடற்கரையை நெருங்க வாய்ப்புள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வடக்கு, வடமத்திய, கிழக்கு மற்றும் வடமேல் மாகாணங்களில் அவ்வப்போது மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுவதாக திணைக்களம் வெளியிட்டுள்ள வானிலை முன்னறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி வடக்கு மாகாணத்தில் சில இடங்களில் நூறு மில்லிமீட்டருக்கும் அதிகளவான பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகின்றது. நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் பல இடங்களில் மாலையில் அல்லது இரவில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. மத்திய சப்ரகமுவ, தென் ஊவா, மேல் மற்றும் வடமேல் மாகாணங்களில் பனிமூட்டமான நிலை காணப்படும். மேலும் இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடுவதுடன் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது. கணவனால் கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டு மனைவி கொலை செய்யப்பட்டுள்ளதாக லக்கலை போலீசார் தெரிவித்தனர். இந்த சம்பவம் நேற்று இரவு மாத்தளை லக்கலை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட லக்கைகல பிரதேசத்தில் இடம்பெற்றுள்ளது. கொலை செய்யப்பட்டவர் மாத்தளை லக்கேகல பிரதேசத்தைச் சேர்ந்த நாற்பத்தி நான்கு வயதுடைய மனைவி ஆவார். கணவன் மனைவிக்கு இடையில் ஏற்பட்ட தகராறு காரணமாக இந்த தாக்குதல் இடம்பெற்றுள்ளது. சந்தேக நபரான கணவன் போலீசாரால் கைது செய்யப்பட்டு மேலதிக விசாரணைகளை லக்கலை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் கடந்த சில நாட்களில் நான்கு பேர் திடீர் காய்ச்சல் காரணமாக உயிரிழந்தமை தொடர்பில் வடக்கு மாகாண ஆளுநர் நா வேதநாயகன் யாழ் மாவட்ட பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் மருத்துவ கலாநிதி ஆ கேதீஸ்வரனுடன் நேற்று செவ்வாய்க்கிழமை மாலை தொலைபேசியில் உரையாடினார். இதன்போது வடமராட்சியை சேர்ந்த நான்கு பேர் உயிரிழந்துள்ளதாகவும் அவர்களின் உயிரிழப்புக்கான காரணம் தொடர்பில் யாழ்ப்பாணம் போதனா மருத்துவமனையில் நேற்றைய தினம் கலந்துரையாடல் நடைபெற்றதாகவும் ஆளுநரிடம் தெரிவித்தார். அத்துடன் இது எலிக்காய்ச்சலாக இருக்கலாம் என சந்தேகிப்பதாகவும் அதற்கு அமைவாக தடுப்பு நடவடிக்கைகள் புதன்கிழமையிலிருந்து ஆரம்பிக்கப்படவுள்ளதாகவும் குறிப்பிட்டார்.
புலோலி மற்றும் கற்கோவளம் ஆகிய பிரதேசங்கள் வெள்ளத்தில் பாதிக்கப்பட்டிருந்த நிலையில் அந்த பகுதியில் முதல் கட்டமாக இந்த தடுப்பு நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட உள்ளன. தொடர் நடவடிக்கைகள் தொடர்பில் அறிய தருமாறும் ஆளுநர் இதன்போது பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளரிடம் கேட்டுக்கொண்டார். இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.